அதான் சூப்பர் பிரேயர். என்ன செய்ய போறேனே தெரியல, ஆனால் எங்கள் கண்கள் நோ உம்மை மட்டுமே நோக்கி இருக்கின்றன.
உம்மை நோக்கி கொண்டிருக்கின்றன.
உம்மை மட்டுமே என் கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துல யாரையும் தேடல, யார் பலத்தையும் நாடல, யாருடைய உதவியும் நான் கேட்கல, உம்மை மட்டும்தான் நான் பார்க்கிறேன்ப்பா. அவ்வளவுதான் ஜெபம். இப்ப ஆண்டவர் பதில் கொடுக்க போகிறார். எழுந்து நில்லுங்க எல்லாரும், எல்லாரும் எழுந்து நில்லுங்க. ஆண்டவர் பதில் கொடுக்க போறார். சூப்பர் பதில். வாசிங்கம்மா,
யூதா குலத்தார் அனைவரும் தங்கள் குழந்தைகள், மனைவியர், புதல்வர்களுடன் ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தனர்.
பாட்டு ரெடியா இருக்கு.
அவ்வேளையில் அச்சபை நடுவில் இருந்த யாகசியேலின் மேல் ஆண்டவரின் ஆவி இறங்கியது.
ஆண்டவருடைய அபிஷேகம் இறங்கி ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு கிடைக்கிறது.
இவர் ஆசாப்பின் குலத்தில் உதித்த ஒரு லேவியர். இவர் மத்தனியா, எயியேல், பெனாயா ஆகியோரின் வழிவந்த சக்கரியாவின் புதல்வர்.
ஓகே, சொல்லுங்க.
யாகசியேல் மக்களை நோக்கி, யூதா எருசலேம் வாழ் மக்களே.
பிரியமானவர்களே, இந்த வசனம் இப்பொழுது இங்க இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படுகிற வசனம். கைகளை உயர்த்தி இயேசுவே நன்றி சொல்லுவோமா? இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி,
சத்தமா சொல்லுங்க பிரியமானவர்களே, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
ஆண்டவர் இன்று நமக்கு கொடுக்கிற அற்புதமான ஒரு செய்தி, நல்ல கவனமா கவனிங்க,
அரசே யோசபாத்து, கவனமாய் கேளுங்கள்.
கவனமாய் கேளுங்கள்.
ஆண்டவர் உங்களுக்கு கூறுவது இதுவே.
ஆண்டவர் உங்களுக்கு கூறுவது இதுவே,
இப்பெரும் படையினரை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம்,
இந்த பெரும் படையை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம்.
நிலை குலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையது அல்ல,
இந்த போர் உங்களுடையது அல்ல, இது கடவுளுடைய போர்.
கடவுளுடையது.
கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பிரியமானவர்களே.